இவ்வளவு வருஷம் நீங்க நண்பராக இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணாரு சட்ட ரீதியில்லாம் இல்லாமல் மனையமா என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே சந்தேகம் வரலையா இவ்வளவு பணம் எப்படி வந்தது அவர் பின்னணி என்ன ஏன்னா இவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது வந்து எந்த இடத்துலயோ எந்த காலகட்டத்திலோ அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா இந்த கேள்விய லைக்காவுடைய ஓனர் கேட்டீங்களா சுபாஷ்கரன்ட என்ன கேட்டீங்க அவங்க ஒரு சட்ட ரீதியா ஒரு தொழில் ஒன்னு பண்ணாங்க லைக் ஆன அவருக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் யூரோப்ல இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி வந்தா கேட்க மாட்டீங்க தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேப்பீங்கன்னா என்னய்யா சார் அவரும் அங்க வந்து அவர் மேல ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா லண்டன்ல இருக்கா இல்லையா ஆ இருக்கு யாராவது கேட்டாங்களா ரஜினி சார் கேட்டாரா விஜய் சார் கேட்டாரா அப்போ என்னையும் கேட்குறீங்க தம்பி எல்லோரும் எப்படியாவது யானை எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு ட்ரை பண்ணுறோம் கரெக்டாக நீங்கள் தடை பார்க்குறதுன்னு தும்பிக்க நான் தடை பார்க்குற காலு அவர் தடை பார்க்குறது வயிறு எல்லாருக்கு கண்ணு கட்டப்பட்டிருக்கு தெரியாது இப்போ அவர் சொன்னது போல அவசரமாக தீர்ப்பு எழுதாதீங்கன்னு விடறது சொன்னார்ல அந்த மாதிரி விசாரணை நீங்கள் நடத்தாதீங்க நான் வந்து ஒரு நிமிஷம் இருங்க இருங்க பதறாய்ங்க முதல்ல பதறாங்க இருங்க சார் இருங்க சார் பதறாய்ங்க சார் கொஞ்சம் கேளுங்களே நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா அவர் சொன்ன போல தயாரிப்பில் இருப்படம் அது இருங்க நான் தயாரிப்படுத்த பதிலாம் சொன்னுமே சொல்லணும் உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம் அந்த படம் முடிச்ச உடனே உங்களுடைய கேள்வியில் புற அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு இப்போ மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும் டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அது எல்லாத்தையும் விட்டு விட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னா அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட்டர் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் இங்கே ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் அமீர் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாரு நாளைக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேசுனீங்க என்ன சொல்லோம் அவர் எதோ சொல்லிக்கிட்டோம் இதை தொடர்ந்து பேசி அதாவது முடிவுக்கு வராத பேச்சு புரியுதா கிண்ணமும் அறமும் தெரிஞ்சாதான் கிண்ணம் தெய்யும் அறமும் அரமுன் தெரிஞ்சால் கிண்ணம் தெய்யுமா ரெண்டு பேர் மாறி நீங்க ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி பதிலுக்கு அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துகிட்டே இருக்குது கடைசியில் அதனால இப்ப என்ன ஆதம் பாபா கரெக்டு தானே ஆமா எப்படியாவது அடுத்த பத்தாம் தேதிக்குள்ள மிச்ச ஏரியா வியாபாரம் பண்ணணும் இந்த படம் ஒரு காமெடி படமா எடுத்து வச்சிருக்கோம் அந்த வேலையை பார்த்துருவோம்னு நடந்துக்கிட்டு இருக்காரு ஒரே ஒரு தடவை அமௌன் சொல்லிட்டோம் அதை வளர்த்துக்கிட்டே இருக்காரு காரணம் முடிவுக்கு வராதுன்னு நான் சொல்றேன் அப்புறம் இல்ல வளர்த்தீங்கன்னா வளங்க ஒன்று மூணு மணி உட்காந்துருந்தான் இன்னொரு மூணு மணி உட்காந்துருக்க மாட்டேன் நல்லா உட்காந்துருப்பேன் எல்லாரும் உட்காந்துருப்போம் கேளுங்க

என்னைக்குமே விழுகுறாங்க என்னைக்குமே விழுகுறாங்க பகுத்தறிவு பேசுற கட்சியா இருக்கட்டும் சுயமரியாதை கட்சியா இருக்கட்டும் அங்கேயே தலைவர் காலில் விழுகிறத நீங்க எல்லாம் பாக்கலையா நீங்க அந்த நேரத்துல அந்த காட்சி எடுக்கும் போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு அதை படத்துல வச்சிருக்கோம் மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை சம்பந்தப்பட்ட நீங்க நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சிட்டு போயிருவாங்க என் மேல கோவம் வராது அமீர் சார் அமீர் சார் இங்க அமீர் சார் இங்க இங்க பரத்

தொடர்ச்சியா பல தளங்கள்ல பயணப்பட்டுட்டே இருக்கீங்க ஆனா ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செல்ல பிள்ளையா ஏதோ ஒரு பழைய படத்துல இருந்து ஒரு சர்ச்சை வருது இல்லைன்னா புதுசா இப்போ ஒரு சர்ச்சை நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம் இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்க கான்சென்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது அது எப்படி உங்களை நீங்க சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை கொடுக்கறதா நான் நம்புறேன் நான் யாரோடய சமரசம் செய்ய தயாரா இல்லை அதனால எனக்கு சிக்கல் இருக்கு அதை நான் விரும்பி ஏத்துக்கிறேன் அவ்வளவுதான் இதுல என்ன இருக்கு நான் பிறருக்கு தொல்லை தரேன்னா பாருங்க என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இதுவரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன் சந்தோஷமா ஏற்றுக்கிறேன் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமா கடத்திட்டு போறேன் அவ்வளவுதான் இல்லையே வழக்கு இன்னும் குற்றப்பத்திரிக்கை நன்றி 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 அண்ணே முடிச்சிடும்னு அண்ணே முடிச்சுடட்டும்னு ஆ இல்லை நியாயமான பேச்சு ஏன் கொடுத்தேன்னு கேட்குறீங்க நான் அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவன் இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும் இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி விசாரணை சம்பந்தம் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க அப்போ நான் சொன்னேன் நான் விசாரணையை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாள் சந்திக்கிறேன்னு சொன்னேன் ஆனால் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படலை அடுத்து அடுத்து விசாரணை விசாரணை வந்துக்கிட்டே இருந்தது கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அதனால நான் அதை சொல்ல வேண்டியது நான் நீங்க ஏன் தன்னிலை விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் நாலு கேள்வி மிச்சம் இருக்கு பாருங்க இருக்கு நான் சும்மா வாழ்த்த வந்த என்னை என்ன மாப்பிள்ளையா நீங்க ஆமா இருக்கு என்ன படம் என்ன மலர் பிடிக்கும் உங்களுக்கு இல்ல சார் உங்களுக்கு இல்ல சார் உங்களுக்கு பிடிச்ச ஒரு எனக்கு மல்லி பிடிக்கும் சார் எனக்கு மல்லிகைப் ரொம்ப பிடிக்கும் இருங்க சார் எனக்கு மல்லிப்பு ஐயோ எனக்கு மல்லிப்பு ரொம்ப பிடிக்கும் ஐயோ அதனால டேரக்ட் சார் ஒரே ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட ஆஹ் ஏன்னா காசி ஆனந்தன் எனக்கு அது இருந்துச்சு அதனால எனக்கு அது இருக்கு காசி ஆனந்தன் எனக்கு இருக்கு அது காசி ஆனந்தன் எழுதது காசியானந்தன் எழுததான் நம்ம சொன்னது டேரக்ட் சார் படத்தை வந்து பிசினஸ் பண்ண உள்ளேன்னு சொல்லி நீங்க சொல்லிருந்தீங்க உங்கள்கிட்ட ஒரு ஆடியோ இருக்குன்னு வேற சொல்லியிருந்தீங்க அத நீங்க இப்ப சொன்னதே வந்து பெரிய சர்ச்சை சர்ச்சை ஆகும் இப்ப இதை பத்தி பேசுவாங்க யாரா இருக்கும் என்னன்னு அதை நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்கனாலே அது முடிஞ்சிடும்ல இப்ப யார் இவங்கதான் எங்களுக்காண்டி இது படத்தை வெளியிட பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நான் யாரையும் பேரை குறிப்பிட்டு சொல்லல சம்பந்தப்பட்டவங்க ஒரு வேலை பதில் சொன்னாங்கன்னா நான் அப்ப நான் வெளியிடுறேன் கேட்டு இருக்கு தனியா வாங்க வெளியே உங்களுக்கு தனியா காட்டுறேன் டேரக்டர் சார் டேரக்டர் சார் டேரக்டர் சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் டேரக்டர் சார் இல்லை கேட்டிருக்காங்களே ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்களே சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்கல்ல பண்ணியிருக்காங்க இது வெளியில் இருக்குது படத்தில் கட் பண்ணியிருக்காங்க சார் தமிழ்நாட்டில் அத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க உங்களுக்கு தங்கிங்க அரசியல்வாதி இருக்காங்க ஏடிஎம்கே சைடில் வந்து ரெண்டு பேர் போட்டிங்க அண்ணா இருக்காரு பேரு காமராஜர் இருக்காங்க சரிங்களா சாரி காமராஜர்லாம் இருக்காங்க அவர்கள்லாம் விட்டு பிரபாகரன் போட்டோ போட காரணம் என்ன ஏன்னா கட் அவுட்டு ஏன்னா அவர் போட்டோ போட்டாவது யூடியூப்ல மறைக்கிறாங்க எல்லா சேனல்ஸ்லையும் வந்து கட் பண்ணுறாங்க எல்லா பிரச்சனையும் வருது தெரிஞ்சு நீங்க போட்டீங்களா என்ன என்ன காரணமா இருக்கும் அண்ணா காமராஜரை ஏன் போடலன்னா அப்ப நம்ம பிறக்கவே இல்லை அதனால நமக்கு தெரிஞ்ச தலைவர்ங்க அதை நம்ம போட்டிருக்கோம் ஐயா பிரபாகரனை போட்டது ஆயுலம் கழுங்க கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி அவரோட புகழை யாராலயும் எந்த காலத்துலயும் மறைக்க முடியாது அப்படி ஒரு வேலை இப்ப ஐயா பிரபா வந்து இருக்காருங்கிறதுனால நாங்க போட மாட்டோம்னா பரவாயில்ல தனித்தனியா தானே இருக்காங்க பக்கத்துல இருந்தாலும் தனித்தனியா தானே இருக்காங்க அமீர் அண்ணே அமீர் அண்ணே அமீர் அண்ணே அஹ் அமீர் அண்ணே உங்களுக்குண்ணே அமீர் இது வந்து படத்தை தாண்டி தான் ஆனால் இது வந்து ஒரு உங்களுக்கு கேட்ட ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம் ஒருத்தர் காலையில் இது ஆகிட்டாரு ஆக்சிடண்ட் ஆகிடுச்சு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் இறைவன் மிகப்பெரியவன் பார்க்குறேன் நான் வேற எப்படி பார்க்க முடியும் இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா இந்த இறைவன் மிகப்பெரியவன்ற வார்த்தை வந்து ஜான் ஜான் விடுங்க ஜான் ஒன்று அப்படி ஒன்றும் இல்லை அவர் ஒன்று என்னை என்ன

நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன் அவர் பெரியாரிசு அவர் சொல்றாரு இறைவன் என்பது பொது சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்காக இருந்தது கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் ஒன்னும் அதை அரபு சொல்லல சொல்லவும் இல்லை கேளியும் கிண்டலுமாக அதை யூடியூப்ல உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு இறைவன் மிகப்பெரியவன் அப்படி ஆப்போசிட்ல ஒருத்தர் நக்களுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போ ஒண்ணு மட்டும் எனக்கு தெளிவா புரிஞ்சது அதை நான் நீங்க அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணும்ன்றதுனால சொல்றேன் அப்ப பார்த்தாலும் பாரத் கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் சொல்லிச்சு பாருங்க அப்ப இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால உணர முடிச்சு அதுதான் நீங்க நான் ஒன்னு கேட்டு நீங்க வேற மாதிரியான ஒரு விஷயம் அதெல்லாம் ஒண்ணு படம் வந்து ஒரு காமெடி அதாவது அரசு பொலிட்டிக்கல் சட்டையர் அண்ட் காமெடி அரசியல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க ஆனா பேனர்ல வந்துட்டு பின்னாடி எல்லாருமே இருக்காங்க அவங்க எல்லாம் காமெடி அரசியல் பண்ணுவாங்களா இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற அரசியல் அது பூரா காமெடி தானே பண்ணிட்டு இருக்காங்க யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே என்னோட ஹீரோ என்ன அரசியல் போடுறாரு படத்துல பாரு

நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன் கேட்டேன் அதை நான் செஞ்சிருக்கேன் சார் இந்த பக்கம் சார் சார் இந்த பக்கமும் கேள்வி கேட்க நிறைய பேர் இருக்காங்க சார் உங்களுடைய இடது பக்கத்திலும் கேள்வி கேட்க நிறைய பாருங்க சார் இப்பவே எல்லாம் சொல்லிட்டேன் அதாவது உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் என்ன யாராவது அடிக்க வந்து ஐயா காப்பாத்துக்குன்னு தமிழ் தான் சொல்றேன் பசிச்ச அம்மா சோறு போடுன்னு தமிழ் தான் சொல்றேன் என்னோட தாய்மொழி அது எங்கேயோ இருந்து இருந்து வந்து இங்கே நம்ம பிரதமர் வந்து தமிழன்னா பிறக்கலன்னு எனக்கு வேதனையா இருக்குன்றாரு நம்மளுடைய மொழி நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தாய்மொழியில தான் அது வரும் அதனால டைட்டில் பாருங்க தமிழ் நாங்க தமிழோட விளையாடி இருக்கிறோம் கொஞ்சி இருக்கிறோம் கெஞ்சி இருக்கிறோம் நீங்க படம் பாருங்க உங்களுக்கு தெரியும் நீங்களும் அதை செய்வீங்க சார் இருந்து நம்ம இப்ப படத்துக்கு வருவோம் சார் இப்போ அந்த படத்துல வந்து இந்த டேபிள் கடியில் என்ற வசனம் வந்து யூடியூப்ல பார்க்கும் அது மியூட் பண்ணல ஆனா இப்போ நீங்க ட்ரைலர் போட்டு காட்டும் போது அந்த வசனம் வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு ஆனா காலில் விழாத அரசியல்வாதிகள் இல்ல அப்படிங்கிறீங்க குறிப்பிட்டு அந்த டேபிளுங்கிற அந்த வசனம் வந்தது சென்சார்ல அதை யாரையோ மென்ஷன் பண்ணது அவங்க நினைக்கிறாங்க அதனால நிக்கிட்டாங்க சென்சார் போர்டு எதுக்கு இருக்குன்னே தெரியல நீ பாருங்களேன் வெள்ளை கொக்குகளா வெள்ளை கொக்குகளா எங்க காட்டை விட்டு போங்க வெள்ளை கொக்குகளான்னு சோந்தரத்துக்கு முன்னாடி பாடினாங்க அன்னைக்கு சென்சார் இருந்துச்சு இன்னைக்கு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நாற்பது வெள்ளைக்காரனோட பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் இன்னைக்கு எதுக்கு இந்த சென்சாரு அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு அவங்க செய்யறாங்க அவ்வளவுதான் யூடியூப்ல அது இல்லாதனால அது இருக்கு நிறைய இருக்கு நிறைய இருக்கு நிறைய அரசியல் இருக்கு அரசியல் படம் அடுத்தடுத்து இந்த படம் வெற்றி அடைஞ்சா நிறைய ஸ்ட்ராங்கான படமே எடுப்பாங்க பாருங்க நன்றி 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 விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பிரசன் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் தேங்க்ஸ் பின்னாடி வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு அதனால சென்ட் ரோல் இருக்கவங்க கொஞ்சம் உட்காந்துக்கோங்க வந்திருந்த அனைத்து ஊடகத்துறை சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் திரைப்பட குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் படம் பாருங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் விமர்சனம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை அவ்வளோதான் நன்றி மீண்டும் ஒரு விழாவில் சந்திப்போம் நன்றி